ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க குறி விலகாத அம்பு மாதிரி குறிக்கோள் தவறாதவங்க நீங்க கபடம் இல்லாத வெள்ளை உள்ளத்துக்கு உங்களை நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருங்கிறத ஈஸியா கண்டுபிடிச்சிருவீங்க அதே மாதிரி உங்களை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு பாடுபடக்கூடியவங்க அதே மாதிரி யாருக்குமே பயப்பட மாட்டீங்க எப்பேற்பட்ட ஒரு வாக்குவாதமா இருந்தாலும் அதை வந்து ஈஸி சமாளிப்பீங்க ஆயிரம் பேர் உங்களுக்கு எதிரா பேசினா கூட ஏன் இருக்கணும்னு நினைப்பீங்க இந்த எண்ணம் உங்களுக்கான அடையாளம் எளிமையான வாழ்க்கையை வாழணும்னு விரும்புவீங்க இது நாள் வரைக்கும் அப்படி ஒரு வாழ்க்கை உங்களுக்கு கிடைச்சுதா அப்படின்னா சுத்தமா கிடையாதுங்க ஏன்னா அந்த அளவுக்கு சனீஸ்வர பகவானால படாத பாடு பட்டாச்சு திருக்கணித கணித பஞ்சாங்கத்தின்படி சனி பகவான் இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர் ஆகிட்டாருங்க இவர் வந்து அடுத்த மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் ரெண்டு வருஷத்துக்கு இங்கதான் சஞ்சாரம் பண்ணி அருணாசி வழங்க போறார் அங்க உட்கார்ந்து இருக்கிறதுனால அவருடைய மூன்றாம் பார்வை ஏழாம் பார்வை பத்தாம் பார்வைங்கிறது எங்கெங்க விழுகுதுனா மூன்றாம் பார்வை ரிஷப ராசி மீதும் ஏழாம் பார்வையை கன்னி ராசியின் மீதும் பத்தாம் பார்வைய தனுஷு ராசியின் மீதும் வைக்கிறாருங்க சிம்பிளா சொல்றங்க இந்த சனி பயிற்சிங்கிறது உங்களுக்கு எப்படிப்பட்ட நல்ல காலத்தை கொடுக்க போகுதுன்னா இது நாள் வரைக்கும் நீங்க நிறைய விஷயத்தை இழந்திருப்பீங்க தவச்சிருப்பீங்க இனி உங்களுடைய வாழ்க்கையில ஆடம்பரம் நுழைய போகுது வாழ்க்கையே உயர்வா இருக்க போகுது அடடா என்ன ஒரு வாழ்க்கைய வாழ்றாங்க பாருங்க அப்படின்னு மத்தவங்க சொல்லக்கூடிய அளவுக்கு நல்லா இருக்க போறீங்க முப்பது வருஷம் ஆமாங்க முப்பது வருடங்களுக்கு தான் இப்ப வந்திருக்க கூடிய இந்த மீனத்திற்கு சனி பகவான் வந்திருக்கார் சோ வருஷம் கழிச்சு இந்த இடத்துக்கு வந்திருக்கிறதுனால நம்முடைய மகரத்திற்கு மாற்றம் தான் மகா சக்தியாக தான் நீங்க மாற போறீங்க குழப்பமா இருக்கா தெளிவா சொல்றங்க கேட்டுக்கோங்க இது நாள் வரைக்கும் உங்களுடைய தன வாக்கு குடும்ப ஸ்தானத்தில் இருந்த விலகி தைரிய வீரிய ஸ்தானத்துக்கு மாறாருங்க மூன்றாம் பார்வையால பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானத்தையும் ஏழாம் பார்வையால பாக்கிய ஸ்தானத்தையும் பத்தாம் பார்வையால ஐன ஜெயன போக ஸ்தானத்தையும் பாக்குறாருங்க இதனால முதல் விஷயம் தாய் வழியில உங்களுக்கு நன்மைகள் உண்டாக போகுதுங்க உங்களை விட்டு விலகி இருந்தவங்க தாய் வழி உறவுக்காரங்க மீண்டும் உங்ககிட்ட வந்து சேர போறாங்க அதே மாதிரி தாங்க உங்களுடைய சொந்தக்காரங்களுக்கு தேவையான உதவிகள் எல்லாம் செஞ்சு கொடுத்து அடடா அப்படின்னு மற்றவங்க ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு இவ்வளவு நல்ல புள்ளையான உயரமா நினைக்கக்கூடிய அளவுக்கு நன்மதிப்பை மதிப்பை உயர்த்தி கொள்ள போறீங்க அதிகமான பயணம் போயிட்டு வருவீங்க அது மாதிரி வயது அடிப்படை இல்லாம சின்னவங்களோ பெரியவங்களோ வயது இருக்கோ வயது இல்லையோ புதுசா ஒரு கல்வியோ இல்ல கலையோ கத்துக்க கூடிய வாய்ப்பு இருக்குங்க சிலருக்கெல்லாம் வந்துட்டு வெளிநாட்டுக்கு போயிட்டு படிக்க கூடிய வாய்ப்பு இருக்கு செய்யக்கூடிய தொழில வளர்ச்சி உண்டாகுது பழைய வண்டி வாகனங்களை வித்துட்டு புதுசா வண்டி வாகனம் வாங்க போறீங்க அதே நேரம் உடல் நலன்ல கொஞ்சம் அக்கறை வச்சுக்கோங்க சரியான நேரத்துல உணவு எடுத்துக்கறது உங்களுக்கு ரொம்ப நல்லதுங்க பிடிக்காத உணவுகளை உங்களுக்கு சேராத உணவுகளை தவிக்கிறது நோய் வராம பாதுகாத்துக்கிறது இதெல்லாம் ரொம்ப முக்கியங்க அதே மாதிரி நண்பர்கள் கிட்ட கோபப்படாம நடந்துக்கோங்க அவங்களுடைய உறவுகளை தக்க வச்சுக்கோங்க அது வந்து உங்களுக்கு தக்க சமயத்துல உதவி செய்யும் கொஞ்சம் எடுத்தரிஞ்சு பேசுறத விடுறது மகர ராசிகளுக்கு உத்தமம்ங்க அதுவே குடும்பத்துல மகிழ்ச்சி பொங்க போகுது நீங்க சந்தோஷமா இருக்கிறீங்க அப்படின்னாவே ஒரு சிலருக்கெல்லாம் வந்துட்டு வயிறு எரியும் இல்லையா அவங்க எல்லாம் உங்களோட சந்தோஷத்தை கெடுக்கிற மாதிரி சில விஷயங்களை செய்வாங்க உங்க மனசு வந்து வருத்தப்பட வைப்பாங்க அதுக்கெல்லாம் இடம் கொடுக்காம நீங்க பாட்டுக்கு சிட்டாட்ட பறக்க போறீங்க உங்களுக்குள்ள உள்ளுக்குள்ள வருத்தம் வரும் அது இல்லைன்னு மறக்க மாட்டேன் ஏன்னா அவங்களுடைய நோக்கங்கிறது பழிச்சிரும் ஆனால் நீங்க அதை வெளியே காட்டிக்க மாட்டீங்க அப்படியே பண்ணிக்கோங்க வரைக்கும் யாராவது உங்களுக்கு உதவி செஞ்சிருந்தா அவங்களுக்கு இப்போ நீங்க உதவி செய்யக்கூடிய காலகட்டம் சுதந்திரமா சிந்தித்து தனித்து செயல்பட போறீங்க புதிய உறவுகள் மலரப்போகுது குறிப்பா அந்த புதிய உறவு இருக்கு இல்லைங்களா அது உங்களை பாதுகாத்து நிக்குங்க சிலர் வந்து புதிய திட்டங்களை நடைமுறைப்படுத்திட்டு வருவீங்க வருமானம் புதிய சேமிப்பு திட்டங்கள்ல ஈடுபட போறீங்க அதே நேரம் யார்கிட்டையுமே உங்களுடைய ரகசியங்களை பகிர்ந்து கொள்ள கூடாது இதுல ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும் உங்களுடைய எண்ணங்கள் அனைத்துமே நிறைவேறப் போகுது அனைத்து விஷயங்களுமே நல்ல கண்ணோட பார்க்க போறீங்க பங்கு வர்த்தகத்துல லாபம் குவிய போகுது அந்த லாபத்தை வந்து உங்க எதிர்காலத்துக்காக சேமிக்க போறீங்க மேலும் இந்த நேரத்துல ஆடம்பர செலவுகளை குறைத்து கொள்வீங்க தந்தை வழியில உங்களுக்கு அனுகூலமான பலன் உண்டு உங்களை எதிர்த்தவங்க எல்லாம் இப்ப அடங்கி போவாங்க தொழில்ல ஏற்பட்ட இடையூறுகள் விலகுது எதிர்பாராத இடங்கள்ல இருந்து பணவரவு வரவு உண்டாகுது மனசுல நிம்மதி நிலவ போகுதுங்க அமைதி கிடைக்க போகுது நிம்மதியா தூங்க போறீங்க தூக்கமே வரல எவ்வளவோ மனசங்கடம் சங்கடம் இருந்துச்சு இல்லையா அது எல்லாமே அப்படியே வெயிலப்பட்ட பனி மாதிரி காணாம போக போகுது உடல் உபாதைகள் முழுவதுமாக தீரப்போகுது குடும்பத்துல மருத்துவ செலவுகள் இனி ஏற்படுறதுக்கு வாய்ப்பே கிடையாது வெளியூர்ல இருந்து கூட மகிழ்ச்சிகரமான செய்திகள் உங்களை ஆன்மீக சிந்தனையோட வாழ்க்கையை நடத்த போறீங்க உத்தியோக பணிகள்ல இருக்கிறவங்களுக்கு விரும்பிய பணி உயர்வு கிடைக்கும் இதனால ஊதிய உயர்வும் கிடைக்க போகுது மேல் அதிகாரிங்க உங்களை நம்பி புதிய பொறுப்புகளை ஒப்படைப்பாங்க உடலில் இருந்த சோர்வு மனசில் இருந்த குழப்பமும் அகல போகுது இதனால உங்களுடைய தோற்றத்துல பொழிவு உண்டாக போகுது நட்பு பாராட்டுவாங்க வெற்றி அடைய போறீங்க வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் போட்டியாளர்கள் வந்து அதாவது உங்க ஆப்போசிட் பார்ட்டி இருக்காங்க இல்லையா சக வியாபாரிகள் இருக்காங்க இல்லையா அவங்க எல்லாம் நீங்க வந்துட்டு இந்த வியாபாரத்துல வந்துட்டு முன்னேற்றம் அடைய கூடாதுன்னு சில தடை கட்களை போட்டு வைப்பாங்க அதை கடந்து வர கொஞ்சம் கொஞ்சம் சற்று போராடுற மாதிரி இருக்கும் ஆனா ஒன்னும் பிரச்சனை கிடையாதுங்க மகரம் அசால்ட்டா தாண்டிடுவீங்க கூட்டாளிகளை நம்பாம நீங்களே எந்த ஒரு செயல்பாடாக இருந்தாலும் இறங்கி செய்வது சிறப்பு ஏன்னா மகரத்தை பொறுத்த வரைக்கும் இத்தனை நாள் நம்பி ஏமாந்தது போதுங்க நம்பிக்கையானவங்களே இருந்தாலும் அவங்க கூட கொஞ்சம் பொய் தான் பேசுவாங்க பாருங்களே ஏன்னா குளறுபடி ஏற்படாம பாத்துக்கலாம் பண விஷயத்திலையும் உஷாரா இருக்கிறோம் மற்றபடி சுகத்தை மறந்து கடினமா உழைக்க போறீங்க அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் கட்சியின் மேலிடத்தில் கணிசமான ஆதரவை பெற போறீங்க அதே சமயம் தொண்டர்கள் உங்ககிட்ட கொஞ்சம் இடைஞ்சல் கொடுக்கிற மாதிரி இருப்பாங்க கொஞ்சம் ஆதரவை வந்து தளர்த்திக்கிற மாதிரி இருக்கும் அது வந்து உங்களுக்கு கோபத்தை ஏற்படுத்தும் ஆனா கோபப்படாம விவேகத்தோட விட்டு கொடுத்து நடந்துக்கிறது உங்க தேவைகளை பூர்த்தி செய்வதற்கான வழி இதை மட்டும் பண்ணிட்டீங்க அப்படின்னாக்க அந்த தொண்டர்கள் கொஞ்சம் அப்படி இப்படி இருக்காங்க இருக்காங்க இல்லையா அவங்களுடைய மனசுமே நீங்க வெற்றி அடைஞ்சிடலாங்க மத்தபடி சமுதாயத்திற்கு பயன்படக்கூடிய காரியங்கள்ல ஈடுபட போறீங்க எதிரிகளுடைய ரகசிய திட்டங்களை அம்பலப்படுத்தி புகழடைய போறீங்க அடுத்து கலை துறையில இருக்கவங்களுக்கு அனைத்து வேலையுமே சுலபமாக முடிய போகுது இத்தனை நாளா வாய்ப்பு தேடி அலைஞ்சிட்டு இருந்த உங்களுக்கு உங்களை தேடி புதிய வாய்ப்புகள் வரப்போகுதுங்க திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான சந்தர்ப்பங்கள் தன்னால் அமையும் பொருளாதார வசதிகள்ல முன்னேற்றம் ஏற்படுது புதுசா வண்டி வாகனம் வாங்குவீங்க இன்னும் ஒருபடி மேல ஆக்கப்பூர்வமான முயற்சிகள் ஈடுபட்டு வெற்றி காண பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தார்கிட்ட விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க எல்லாரையுமே அனுசரிச்சு நடந்துக்கோங்க நல்லா யோசிச்சு பிறகுதான் ஒரு முடிவு எடுக்கணும் அதுவும் ஆடம்பர செலவுகளை தவிர்த்துட்டு சேமிப்புல கவனம் செலுத்துங்க கடுமையான சொற்களை வந்துட்டு பயன்படுத்தாதீங்க நிதானமா பேசுங்க அடுத்து மாணவ மாணவர்களுக்கு படிப்புல ஏற்பட்ட இடையூறுகளை சமாளிப்பீங்க ஆற்றல் பெருகுது தெளிவான மனசோட படிப்புல நல்ல மதிப்பெண்களை தர போறீங்க நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமா இருப்பாங்க அதே சமயம் விளையாட்டுகளிலுமே எதிர்பார்த்த வெற்றிகளை பெற வாய்ப்பு இன்னும் ஒரு சில விஷயங்களை தெளிவா சொல்லுனா தொட்டது எல்லாமே தொடங்க போகுதுங்க பிரிந்திருந்த கணவன் மனைவி கூட இப்போ ஒண்ணு சேர போறீங்க கார் இருந்தும் பெட்ரோல் போட காசு இல்லையே அப்படிங்கிற நிலை போகுதுங்க எதையுமே முதல் முயற்சியிலே முடித்து காட்ட போறீங்க நீங்கி தன்னம்பிக்கை போகுது செல்வாக்கு மீண்டும் பெற போறீங்க எப்ப பார்த்தாலும் நோய் மருந்து மாத்திரை ஸ்கேன் இந்த மாதிரி அலைஞ்சிட்டு இருந்த நீங்க இனி முழுசா ஆரோக்கியம் அடைய போறீங்க நடைபயிற்சி யோகா தியானம் இதெல்லாம் வந்து உங்க மனசை வந்து பக்குவப்படுத்த போகுது மனசுக்கு பிடிச்சவங்க கிட்ட நேரத்தை செலவிட போறீங்க ஒரு முறையாவது வெளியூர் பயணம் போகணும் வெளிநாட்டுக்கு போகணும் சுற்றுலா போகணும் ஆன்மீகம் பயணம் போயிட்டு வரணும்னு நினைச்சவங்க எல்லாருமே போயிட்டு வருவீங்க மகிழ்ச்சியா இருக்கக்கூடிய நேரங்க குடும்பத்துல இனி ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் தான் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை வாரிசு கிடைக்க போகுது பெண்களுக்கு நீங்க எதிர்பார்த்தபடி நல்ல வரன் அமைய போகுது சொந்த பந்தங்கள் எல்லாருமே வியக்கும்படி திருமணத்தை நடத்தி முடிச்சுக்க போறீங்க இனி எதிலுமே கரா இருக்க போறீங்க கடனை நினைச்சு இனி கவலையே வேண்டாம் ஏன்னா பண வரவுல பல வழிகள்ல உங்களை வந்து போகுது அதே மாதிரி யாரோ செஞ்ச தப்புக்கு நீங்க பதில் சொல்லக்கூடிய நிலையில இருந்த நீங்க இனி செஞ்சது யாரு அதை வந்து வெளிச்சம் போட்டு காட்டிடுவீங்க உங்க மீது இருக்கக்கூடிய குற்றத்தை நிரூபிச்சிருவீங்க குற்றவாளி இல்ல அப்படிங்கிற மாதிரி விஐபி உடைய அந்தஸ்தை பெற போறீங்க உறவுக்காரங்க அவங்களுடைய தவறுகளை உணர்ந்து உங்ககிட்ட வந்து அன்பா நடந்துப்பாங்க பிள்ளைகளுடைய சாதனைகளால நீங்க பெருமை அடைய போறீங்க அவர்கள் கிட்ட இருக்கக்கூடிய திறமைகளை கண்டறிய போறீங்க பிள்ளைகளுடைய செயல்பாடுகளுக்கு நீங்க ஒத்துழைப்பா இருக்கிறதுனால அவங்க வண்டி கேட்டா கூட வாங்கி கொடுத்துருவீங்க இருந்தா இருந்தாலும் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரிங்க அதுல வந்து கவனம் தேவை அவங்களுக்கு புரிய மாதிரி நிறைய புரியாத விஷயங்களை புரிய வைங்க அதே மாதிரி பூர்வீக சொத்து பிரச்சனைகள் முடிவுக்கு வரப்போகுது கூட பிறந்தவங்க கிட்ட இணக்கமான போக்கை கடைபிடிங்க சொத்து விஷயத்துல யாரு தவறு செஞ்சாலும் சரிங்க அது வந்து பெருசா பண்ண வேண்டாம் குற்றம் பார்க்கில் சுற்றம் இல்லை இது வந்து உணர்ந்து செயல்படணும் அதே மாதிரி உங்களுடைய குழந்தைகளுக்கு சொந்தக்காரங்கள் எல்லாமே அறிமுகப்படுத்துவீங்க இந்த கால குழந்தைகளுக்கு உறவுக்காரங்க யாருங்கிறதே இல்ல ஆனா மகர ராசிக்காரங்க கட்டாயம் அந்த விஷயத்தை வந்து தெளிவுபடுத்தணும் கனவு வீடு வாங்கக்கூடிய திட்டம் அது இப்ப நிறைவேற போகுது அதுவரை பாதியில நின்னு வீடு கட்டக்கூடிய பணி நீ தொடங்க போறீங்க எதிர்பார்த்தபடி பண உதவி கிடைக்கும் விரலுக்கு தகுந்த வீக்கம் அப்படிங்கறத மனசுல வச்சுக்கணும் பெரிய அளவுல எதையுமே நீங்க தொடக்கூடாது இல்ல அப்படி நீங்க தொட்டுட்டீங்க அப்படின்னாக்க அதில் இருந்து பின்வாங்கக்கூடிய நிலையை வந்து வராம பார்த்துக்கோங்க அடுத்ததா சனி பகவான பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசியில ஐந்தாம் வீட்டை பார்ப்பதால பூர்வீக சொத்தை வந்து மாத்தி அமைப்பீங்க பிள்ளைகளுடைய உயர்கல்வி திருமணத்துக்காக அதிகமா செலவு செய்வீங்க சில சமயங்கள்ல பிள்ளைகள் வந்துட்டு உங்ககிட்ட பிடிவாதமா நடந்துப்பாங்க விட்டு பிடிங்க சயம் சமயம் பார்த்து அப்பப்ப குடும்ப சூழலை அவங்க கிட்ட எடுத்து சொல்லுங்க புரிஞ்சுப்பாங்க அதே மாதிரி சனி பகவான் வந்து ஒன்பதாம் வீட்டையுமே உங்க ராசியில சமூகத்தில் நட்பு கிடைக்க போகுது தந்தையாருடைய சொத்து விவகாரங்கள்ல வந்து கவனமா கையாளுங்க அத்தியாவசிய செலவுகளை மட்டுமே பார்த்து பார்த்து பண்ணுங்க அதே மாதிரி சனி பகவான் உங்களுடைய ராசியில பன்னெண்டாம் வீட்டையும் பார்க்கிறார் ஆழ்ந்த உறக்கம் இல்லாம போன நீங்க இனி வந்து நல்லா உறங்க போறீங்க இனி வந்து நல்லா இருக்க போறீங்க மகான்கள் சித்தர்களுடைய தொடர்பெல்லாம் கிடைக்க போகுது மேலும் சொல்லுனா ஆளுமை திறன் அதிகமாக போகுது வீடு கட்டக்கூடிய வேலையை தொடங்குவீங்க வசதி வாய்ப்புகள் பெருகுது தனாதிபதியான ராசிநாதனுமான சனி பகவான் தன்னுடைய நட்சத்திரமான உத்திரட்டாதியில போவதனால எதிலும் வெற்றி உண்டாகுது திடீர் பணவரவு உண்டாகும் செல்வாக்கு அதிகரிக்கும் தோல்வியிலிருந்து மீண்டும் வெற்றி பெற போறீங்க நோய் விலகுது முதல் மரியாதை கிடைக்குது இது மட்டும் இல்லாம ஒரு பக்கம் செலவிருந்தாலும் மறுபக்கம் அதைவிட அதிகமான வரவிருக்கும் நட்பு வட்டம் மாறுது தாய்வழி சொத்துக்கு உங்க கைக்கு வருது கோர்ட் கேஸ் வழக்குகள்ல உங்களுக்கு வெற்றி கிடைக்குது வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் உங்க திறமையை வந்து குறைவா எட போடாதீங்க மத்தவங்க வியக்கக்கூடிய அளவுக்கு வேலை செய்யக்கூடிய திறமை உங்ககிட்ட இருக்கும் சம்பள உயர்வும் இருக்கும் கண்ணி பெண்களை பொறுத்த வரைக்கும் கூடிய விரைவில் கெட்டிமேன சத்தம்

பதிவுத்துறை ஹோட்டல் கிரானைட் மர வகைகளால ஆதாயம் அடைய போறீங்க கூட்டி தொல்லையும் பங்குதாரர்கள் பணிகள் உங்களுக்கு அதிகாரி மாற்றப்படுவாங்க தடைப்பட்ட பதவி உயர்வு கிடைக்கும் சம்பள பாக்கி உடனே கிடைக்க போகுது சிலருக்கு வந்து அதிக சம்பளத்துடன் கூடிய புதிய வேலை அமையும் கூட வேலை பார்க்கிறவங்க உங்களோட மதிப்பும் மரியாதையுடனும் நடத்துவாங்க துறையில இருக்கவங்களுக்கு பணி மை அதிகமானாலும் அதற்கு தகுந்தாற்போல போல சம்பள உயர்வு கிடைக்கும் ஆக மொத்தத்துல இந்த சனி பகவானுடைய மாற்றங்கிறது எல்லாவற்றையுமே இழந்து கொண்டு உங்களுக்கு ஆடம்பரமான வாழ்க்கையை அழித்துட்டு போகுதுங்க சோ இப்ப வரைக்கும் பார்த்தது பொது பலன்கள் இதுவே வந்து மகர ராசிகளுக்கு இந்த சனி சனிப்பெயர்ச்சிங்கிறது முப்பது வருஷம் கழிச்சு அஷ்டலட்சுமி குடியிருக்கிற வீட்டுக்கு கூட்டிட்டு போனா எப்படி அதிர்ஷ்டம் உண்டாகுமோ அந்த மாதிரி ஒரு லக்கி டைம் தான் இந்த நேரம் இன்னும் தனிப்பட்ட முறையில நட்சத்திரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்களை சனீஸ்வர பகவான் கொடுக்கிறாருங்கிறதையும் பார்த்தர்லாங்க உத்ராட நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்கு உங்களை பொறுத்த வரைக்கும் நினைத்த செயல்பாடுகள்ல வெற்றி எப்படின்னா இவரை பொறுத்தவரை அதிர்ஷ்டங்களை அள்ளி கொடுக்க போறார் தொழில முன்னேற்றம் சங்கடங்கள் விடுதலை நினைச்ச செயல்பாடுகள்ல வெற்றி அளவுக்கு உங்களுக்கு குடும்பத்துல சங்கடம் முயற்சிகள் இருந்து பின்னடைவு கொடுத்த வாக்க காப்பாற்ற முடியாத நிலை உடல் பாதிப்பு எதிர்பாராத விபத்து இந்த மாதிரியான சங்கடங்கள் இருந்து முழுசா வெளிவர போறீங்க சொல்ல போனா அதிர்ஷ்டமான காலம் தான் இருக்க போதுங்க பலன்கள் உண்டாக போகுது சங்கடங்கள் விலகி நினைச்சது நிறைவேறும் வருமானம் அதிகமாகும் எதிர்பார்ப்பு முயற்சிகள் இப்ப வந்து விடுதலை கிடைக்க போகுதுங்க இது மட்டும் இல்லைங்க திருமணம் ஆனவங்களுக்கு குழந்தை பாக்கியமும் கிடைக்கும் வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுது அரசியல்வாதிகளுக்கு புதிய பதவிகள் வந்து சேரப்போகுது சமுதாயத்துல அந்தஸ்து உயர்ப்பு போகுது நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும் தொழில்ல அக்கறை அதிகமாகுது விவசாயம் இயந்திர தொழில் பத்திரிகை பதிப்பகம் கம்ப்யூட்டர் எல்லா விதமான தொழில் செய்யறவங்களுமே வளர்ச்சி அடைய போறீங்க இதுவே வந்து உத்தியோக பணியில இருக்கீங்க தனியார் துறையோ அரசாங்க ஆண்களோ பெண்களோ எல்லாருமே பாராட்டக்கூடிய அளவுக்கு உயர்வான செயல்பாடு இருக்குங்க ஊதியம் பெற போறீங்க உழைப்புக்கு மதிப்பு கண்டிப்பா கிடைக்குங்க எதிர்பார்த்த பொறுப்புகள் உங்களை வந்து சேரும் பெண்களை பொறுத்த வரைக்கும் எல்லா விதங்களையும் செல்வாக்கு பெற போறீங்க கோர்ட் கேஸ் வம்பு வழக்குகள்ல இருந்து விடுபட போறீங்க சேமிப்பு அதிகமாகுது தம்பதிகளிடையே ஒற்றுமை அதிகரிக்கும் புதுசா வீடு கட்டி குடியேறக்கூடிய யோகம் இருக்கு இன்னும் சிறப்பா சொல்லுனா உங்க வாழ்க்கையே வளமா மாறுது அது மட்டும் இல்லாம நிம்மதிக்கும் சந்தோஷத்துக்கும் ஒரு குறையும் இருக்காது அடுத்து திருவோண நட்சத்திரம் இனி உங்க வாழ்க்கையில சனீஸ்வர பகவானால சங்கடமான பழங்களிலிருந்து விடுதலை பெற போறீங்க எதிர்பார்ப்புகள் நிறைவேறு வியாபாரம் தொழில முன்னேற்றம் அடைய போறீங்க பண வரவு அதிகமாக போகுது குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் விலக போகுது உங்க கொடுக்குதுங்க பொருளாதார உயர்வு காரியங்கள் எல்லாவற்றிலுமே வெற்றி உண்டாக போகுதுங்க லாபமும் கிட்ட போகுது தொழில் சிறப்பா இருக்க போகுது ஆரோக்கியம் சீராகுது எதிர்பாராத பணவரவு ஏற்படுது விரோதிகளை கூட வெற்றி கொள்ளக்கூடிய நிலை இப்ப உண்டாகுது சொல்ல போனா மன மனசுல இருந்த குழப்பம் விலகுது முயற்சிகள் உடனடியா வெற்றியாக மாறுது குடும்பத்துல இருந்த நெருக்கடிகள் மறையுது உடல்நிலை வந்துட்டு ஒரு நேரம் மாதிரி ஒரு நேரம் இல்லையேன்னு கவலைப்பட்டு இருந்த உங்களுக்கு இனி சீரான உடல் ஆரோக்கியம் உங்களுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேற போகுது புதுசா வண்டி வாகனம் வாங்க போறீங்க வீட்டை வந்து உங்க ரசனைக்கு ஏற்ற மாதிரி மாத்தி அமைச்சுக்க போறீங்க தாயாருடைய உடல்நிலையுமே நன்மையை கொடுக்கும் தாய் சொத்துக்கள் உங்களை வந்து போகுது வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுது வருமானம் உயரப்போகுது செல்வாக்கு போகுது குடும்பம் தொழில் உத்தியோகம் எல்லா விதங்களையுமே உங்களுக்கு இருந்த சங்கடங்கள் விலகி பட்டம் பதவின்னு உங்களுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க சமுதாயத்துல அந்தஸ்து உயருது அது மட்டும் இல்லாம அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கும் உயரப்போகுதுங்க போட்டி பந்தைகள் பந்தயங்கள் எல்லாமே உங்களுக்கு தான் வெற்றி இதுவே கோர்ட் கேஸ் வழக்குகள்ல உங்களுக்கு தான் சாதகமான தீர்ப்பு கிடைக்க போகுது அரசு வழிகள்ல எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும் அதிகாரம் அந்தஸ்து உங்க நிலையே உயர்வா இருக்க போகுது எல்லா விதமான தொழிலுமே முன்னேற்றம் இதுவே பணியாட்கள இருக்கீங்க ஒருத்தர் வேலை பாக்குறீங்க மரியாதை கிடைக்கும் புதிய பொறுப்புகள் உண்டாகுது வருமானம் அதிகமாகுது மனசுல நிம்மதி கிடைக்க போகுது இதுவே வந்து அரசாங்க இருக்கீங்க அப்படின்னா பதவி உயர்வும் விரும்பிய இடத்திற்கு இடமாற்றமும் கிடைக்கும் பெண்களை பொறுத்தவரைக்கும் திருமணம் கைகூடி வரும் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு அமையும் உறவுக்காரன் கிட்ட ஆதரவு அதிகமாக போகுது கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் படிப்புல அதிகமா கவனம் செலுத்த போறீங்க எதிர்பார்த்தபடியே மேற்படிப்பு கனவுகள் இப்ப நனவாக போகுது உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியம் சீரா இருக்கு குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல முன்ன இருந்த சங்கடங்கள் இப்ப விலக போகுது விருப்பங்கள் நிறைவேற போகுது வண்டி வாகனம் வாங்க போறீங்க பொன் பொருள் சேருதுங்க பண தேவைகள் எல்லாமே பூர்த்தி ஆகுது அடுத்ததா அவிட்டு நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் இதனால் வரைக்கும் குடும்பத்துல குழப்பம் சங்கடம் வருமானத்துல இருந்த நெருக்கடி முயற்சிகள்ல இருந்த இழுப்பறி வாக்கு காப்பாத்த முடியாம இருந்திருப்பீங்க உடல் நிலையில பாதிப்பு எதிர்பாராத விபத்து வருமானத்துல தடை இது எல்லாமே பல வழிகள்ல பறந்துட போகுது இனி உங்களுக்கு தடைங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாது அதிர்ஷ்டமான காலகட்டம் தான் எல்லா விதமான சங்கடங்கள்ல இருந்துமே விடுதலை சனி பகவானை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்துல நீங்க நினைச்சது எல்லாத்தையுமே நடத்தி கொடுக்க போறாருங்க குடும்பத்துல தொழில் உத்தியோகம் எல்லா விதங்களுமே நன்மை அதிகமாக போகுது பண வரவுல இருந்த தடைகள் விலகி உடல் நிலையும் சீரா போகுது நினைச்சதை சாதிக்க கூடிய உண்டாகுது துணிச்சலாக செயல்பட்டு முயற்சிகளை வெற்றி அடை போறீங்க எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிறைவேறுவதனால இனி வரவுக்கு ஒரு குறையும் இல்ல தொழில் இருந்த சங்கடங்கள் விலகுது உடல் பிரச்சனை சீராகுது வாழ்க்கையில முன்னேற்றம் தொழில வளர்ச்சி வியாபாரத்துல லாபம் உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகி எதிர்பார்த்ததை விட கூடுதல் நலன் குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடத்தி வைக்க போறீங்க பொன் பொருள் சேர்க்கை உண்டாகுது சொல்ல போனா நெருக்கடிகள் எல்லாமே விலகி பணவரவை அதிகமாக்கி செல்வாக்கை உயர்த்தி பிடித்து பிரச்சனை வம்பு வழக்கிலிருந்து உங்களுக்கு சாதகமான நிலையை மாத்தி குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகளை நடத்தி வைக்கிறார் செல்வாக்க உயர்த்தி வைக்கிறார் ஒட்டுமொத்தமா சனீஸ்வர பகவானை பொறுத்த வரைக்கும் இனி உங்க வாழ்க்கையில பிரச்சனையே இல்லாத நிலையை உண்டாக்கி தொட்டது எல்லாத்தையும் வெற்றியாக மாத்தி கொடுக்கிறார் பெண்களா இருக்கீங்க அப்படின்னா எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைக்குங்க வேலை கிடைக்கணுமா வேலை கிடைக்கும் எதிர்பார்த்த பதவி கிடைக்கணுமா பதவி கிடைக்கும் வருமானம் உயரணுமா வருமானம் உயரும் வாழ்க்கை துணை வந்து உங்களுக்கு சாதகமா இருப்பாங்க திருமண வரன் கை கூடி வரும் நீங்க எதிர்பார்த்த மாதிரி ஒரு நல்ல வரன் கிடைக்குங்க கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த மதிப்பெண்களோட தேர்வுல வெற்றி பெற போறீங்க குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் புதிய சொத்து வாங்குவீங்க பண வரவுல இருந்து தடைகள் விலகுது சகல விதங்களிலுமே நன்மைகள் உண்டாகுது சோ இப்ப வரைக்கும் பார்த்த பொது பலன்கள் நட்சத்திர பலன்கள் எல்லாமே சனீஸ்வர பகவான்னால நல்லா இருக்க போறீங்கிறத உணர்த்தி இப்போ பரிகாரம் மற்றும் வழிபாடு பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க வெள்ளிக்கிழமைகள் தோறும் பார்வதி தேவியை வழிபாடு செய்ய எதிர்பார்ப்புகள் ஆஞ்சநேய பெருமானுக்கு மாலை கட்டி அவருக்கு சாட்சி வழிபாடு செய்ய மன வலிமை கூடும் உடல் வலிமை கூடும் எல்லா விதமான சங்கடங்கள்ல இருந்துமே காத்தருள்வார் அதே மாதிரி அடிக்கடி சிவனை வழிபாடு செய்யணும் சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்து உங்களால என்ன முடியுதோ இளநீரால பானால பஞ்சாமிரதத்தால குங்குமத்தால சந்தனத்தால திருநீரால ஆன அபிஷேகம் அப்படிங்கறத சிவபெருமானுக்கு ரொம்ப முக்கியம் அது செய்யறதுனால மகர ராசிகளுக்கு மகிழ்ச்சி கிடைக்கும் அதையும் எல்லாத்தையுமே அவரு கொடுத்துருவாருங்க அனைத்து துன்பங்களும் பரந்தோடும் இன்னும் குறிப்பிட்டு சொல்றேங்க இந்த தெய்வத்தை வழிபாடு செய்வதனாலுமே உங்களுக்கு வெற்றி நிச்சயம் அருகில் இருக்கக்கூடிய குச்சனூரில் சனீஸ்வர பகவானை எந்த அளவுக்கு சீக்கிரமா இந்த மாதத்துக்குள்ளேயோ இல்ல அடுத்த மாதத்துக்குள்ளேயோ போயிட்டு வழிபாடு செஞ்சுட்டு வரீங்களோ உங்களுடைய குடும்பத்தோட அதே மாதிரி இதய நோயால பாதிக்கப்பட்ட ஏழைகளுடைய அறுவை சிகிச்சைக்கு உதவி செய்வதனால உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்துமே பூர்த்தியாகும் எப்பேற்பட்ட மழையளவு உங்களுக்கு வேண்டுதல் இருந்தாலும் சரிங்க அதை நிறைவேற்றி கொடுப்பார் நினைச்சது நடக்கும் வெற்றி நிச்சயம் ஓம் சனீஸ்வர பகவானே போற்றி போ